Thoothukudi மாவட்டம் சாத்தான்குளம் அருகே உள்ள பெரியதாழை பகுதியைச் சேர்ந்த ஜோசப் என்பவரின் மீன் வலையில் 1 டன் எடை உள்ள கொம்பு திருக்கை மீன் சிக்கியது. டிராக்டர் மற்றும் ராட்சத கிரேன் மூலம் மீட்கப்பட்ட இந்த கொம்பு திருக்கை மீன் 56,000 ரூபாய்க்கு ஏலம் விடப்பட்ட நிலையில் இதனை பலரும் ஆர்வமுடன் கண்டுகளித்தனர். பொதுவாகவே திருக்கை மீன்களில் மருத்துவ குணம் இருப்பதால் சந்தையில் இதற்கு மவுசு அதிகம் உள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே கல்லூரி மாணவிகளை ஏற்றிச் சென்ற ஆட்டோ கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் மாணவி ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். பர்கூர் அரசு கலைக்கல்லூரியில் படிக்கும் மாணவிகள் கல்லூரி முடிந்து ஆட்டோவில் பேருந்து நிலையத்திற்கு சென்றபோது ஓட்டுநரின் கவனக்குறைவால் ஆட்டோ பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் ஆஷா என்ற மாணவி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். காயமடைந்த 7 மாணவிகள் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.